தண்ணி தெளிக்காதீங்கம்மா. vanakkam மாமி. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம்னா சூலப்புரம் வந்திருக்கோம். மதுரை மாவட்டத்துக்கு வந்திருக்கோம். இங்கே ஒரு கோயில் திருவிழாவுக்கு நம்ம யூடியூப் சேனலில் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க கிராமத்து அழைப்பை ஏற்று வந்திருக்கோம். நமக்கு இந்த கோயிலோட வரலாறு நமக்கு அதிகமாக தெரியாது. அதனால் ஐயா பூசாரி ஐயாட்ட என்னென்ன பண்ணுறாங்க இந்த கோயிலில் அப்படின்ற விஷயத்த கேட்டுக்கிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கம்.
நான் தேனி மாவட்டம் வருஷநாட்டிலேருந்து வணக்கம் மாம் யூடியூப் சேனல் வந்துக்கிறேன்.
சரி.
இப்போ சூலப்புறத்துக்கு திருவிழா கிராமத்துலேருந்து கூப்பிட்டுருந்தீங்க, வந்தோம்.
ஆமாம்.
இதை இப்போ இன்றைக்கி இது என்னையா பண்ணுவீங்க? இங்கேருந்து இந்த கோயில் இது சாமி எடுத்து போகிறீங்களா? இது இங்கே எங்கேருந்து எங்கே கொண்டு போவீங்க?
சாமி சூளப்புறத்தில் வந்து பூசப்பெட்டி சாமிங்கெல்லாம் இருக்கும்.
என்ன சாமி? சாமி
காமாட்சி அம்மன், பேச்சியம்மன், விநாயகர். அப்போ சூளப்புறத்துலேருந்து பூசப்பெட்டி தான் வரும். மேல திருமாணிக்கத்தில் மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது. அதுவும் வந்து பிரபலமான ஐதீகமான மீனாட்சி அம்மன் கோயில் தான். அந்த கோயிலில் தான் எங்கள் சாமி பெட்டி இருக்கும்.
சூலப்புறத்துக்கு சொந்தமான சாமி கோயில் பெட்டி
சூளப்புறம் 6 கொத்துக்கு சொந்தமானது.
சரி சாமி, சரி சாமி.
அது இப்போ கோயிலில் சாமி பெட்டி வந்து மீனாட்சி அம்மன் கோயிலில் இருக்குது.
சரி சாமி.
அந்த கோயிலில் இன்னைக்கு அதாவது மாசி 7ஆம் தேதி புதன்கிழமை தூக்கி இது பண்ணி கீழே திருமாணிக்கத்தில் கோயில் வீடு இருக்குது. அந்த வீட்டில் வந்து இப்போ சாமியை வச்சு பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம்.
சரி சாமி.
அங்கே ஒரு 5 நாள் 6 நாள் இருக்கும்.
சரி சாமி.
இப்போ இருக்கும்போது அதாவது எங்கள் இது பேச்சியம்மன் சூளாடு ஊற்றுவாங்க.
சரி சாமி.
அதனால் அந்த 4-5 நாள் பகலில் சூளாடு எங்கே இருக்குது என்னங்கிறத குறி சொல்லி நைட்டில் சாமி ஆடி இது பண்ணுவோம் 4-5 நாளைக்கு.
சரி சாமி.
அடுத்த செவ்வாய்க்கிழமை மாசி 13ஆம் தேதி கோயிலுக்கு தூக்கிட்டு வரோம் பெட்டி, சாமி பெட்டியை.
எந்த கோயிலுக்கு கூட்டிட்டு வருவீங்க?
காமாட்சியம்மன் கோயில். அது கோயில் வீட்டில் இருக்குது, திருமாணிக்கத்துக்குள்ளே கோயில் வீடு இருக்குது, அதில் இருக்குது.
கோயில் வீட்டு.
அது தூக்கி அதாவது 13ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை 4 மணிக்கு மேலே தூக்கிட்டு வந்து கோயிலுக்கு வரும்.
ம் ம்
காமாட்சியம்மன் கோயிலுக்கு வரும். கோயிலில் வந்து நைட்டில் கரகம் எடுத்து மேலே திருமாணிக்கம் அங்கே போய் கரகம் எடுத்து கொண்டு வந்து கோயிலில் அன்னைக்கு நைட்டில் பூஜை பண்ணி அந்த விசேஷம் நடக்கும்.
ம். சரிங்க சரிங்க.
மறுநாள் பகலில் 3 நேரம் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம்.
சரி சாமி.
மறுநாள் புதன்கிழமை நைட்டில் சூளாடு ஊற்றி சாவல் கழுவையில் ஏற்றி
ம் ம் ம்.
கழுவில் ஏற்றி ஆக்கி படைச்சி முட்டை கோழி சமைச்சு அந்த இதெல்லாம் செய்வோம்.
ஆ ஆ ஆ ஆ. சரி சாமி, சரி.
அதாவது பேச்சியம்மனுக்கு.
ஆ சரி சாமி.
அப்போ செஞ்சது ஒன்று ஒன்று காமாட்சியம்மனுக்கு இந்த இதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ம் சரி சாமி.
சூளாடு இதுக்கு சூளாடு வந்து பேச்சியம்மனுக்கு சூளாடு ஊற்றி எல்லா வேலையும் பார்த்து இது பண்ணி அன்றைக்கி நைட்டில் அந்த வேலையெல்லாம் முடித்து காலம்பரம் ஒரு 6 மணியை போல் 6 கொத்து இருக்குது.
ஆ ஆ. ஆறு கொத்துனா?
6 பங்காளி 6 கொத்து, 6 வகை இருக்குது.
ஆ சரி சாமி.
இதில் 6 கொத்து.
ம் ம் ம்.
அந்த 6 கொத்து வந்து 6 பொங்கல் வைப்போம்.
சரி சாமி.
6 பொங்கல் வச்சு
ம் ம்.
பூஜை பண்ணி, அதாவது அந்த கொத்துக்கு ஒரு பொங்கல்,
ஆ, ஒரு கொத்து வேலைக்கு ஒரு பொங்க.
உங்களுக்கு 6 பொங்கல் தான் வைப்போம்.
சரி சாமி, சரி.
வச்சு இது பண்ணி அது பூஜை பண்ணி இது பண்ணி 3 நேரம் பூஜை பண்ணுவோம். பண்ணிவிட்டு அன்னைக்கு பகலில் சாமியை அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருந்து ஒரு 2 மணி 3 மணியை போல் கரகம் தூக்கி கரகத்தை கலக்கி இது பண்ணிட்டு 6 4 5 மணிக்கு மேலே பெட்டியை தூக்கிட்டு போய் மீனாட்சி அம்மன் கோயிலில் போய் வச்சிருவோம்.
ம்
கட்டி மேலே கட்டி விட்டுருவோம்.
மேலே திருமாணிக்கம் கோயிலில் இருக்க மீனாட்சி அம்மன்.
மீனாட்சி அம்மன் கோயில் இருக்குது, அங்கே தான்.
ஆ சந்தோஷம். ஆ சரி சாமி.
அது வந்து ஐதீகமாக பிரபலமான மீனாட்சி அம்மன் கோயில் தான், அங்கே கட்டி விட்டுருவோம்.
கோயில். ஆ ஆ சரி சாமி, சரி. ஆ ஆ.
சாமி கும்பிடுறது வந்து குறைஞ்சது ஒரு இதுக்கு முன்னாடி 79 கும்பிட்டுருக்கோம்.
1979.
79 கும்பிட்டோம்.
சரி சாமி.
ரெண்டாவது 2011 கும்பாபிஷேகம் வச்சு 2012 சாமி கும்பிட்டு இது பண்ணோம்.
சரி சாமி, சரி சாமி.
இப்போ வந்து 2023 கும்பாபிஷேகம் வச்சு இந்த 2025 இன்றைக்கி பெரிய கும்பிடு கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம்.
சூப்பராக சாமி. இந்த ஊர் வந்து எந்த மாவட்டத்தில் சாமி இருக்குது?
இது வந்து மதுரை மாவட்டம் பேரையூர் தாலுகா சேடப்பட்டி யூனியனை சேர்ந்தது.
பேரையூர் தாலுகா. சரி சாமி, சரி சாமி.
ம்.
இது வந்து 6 பங்காளிகளோட சேர்ந்து
6 பங்காளியை சேர்ந்தது.
உங்கள் நம்ம அங்கே சூலப்புரத்தில் மட்டும் 2 சாமி கொண்டு வருவீங்களா?
6 இது பேச்சம்மன் பெட்டி ஒன்று இருக்குது, அதை துண்டாக கொண்டு வருவாங்க.
ஆ சரி சார். ஆ ஆ
காமாட்சியம்மன் பெட்டி இருக்குது, பூசை பெட்டி, அதை துண்டாக கொண்டு வருவோம்.
சரி சாமி, சரி சாமி. இப்போ நம்ம காமாட்சி அம்மன் கோயில் பெட்டியை வந்து நம்ம கோயிலுக்குள்ளே வந்து நம்ம கோயிலில் வந்து எடுத்தோம்.
ஆமாம்.
அது மட்டும் இப்போ பேச்சியம்மன் கும்பு இப்போ பெட்டி வந்து உள்ளே வரல, அதுக்கு என்ன சாமி இது?
இல்லை, அவங்க தனியாகவே கொண்டு வந்து உள்ளே மேலே கோயிலுக்குள்ளே கொண்டு வர மாட்டாங்க. கொண்டு வராமல் வச்சு அவங்க அந்த கோயில் வீட்டுக்கு கொண்டு வந்துக்கிடுவாங்க, உள்ளே கொண்டு வர மாட்டாங்க.
சரி சாமி, சரி. ஆ ஆ ஆ அப்படி கொண்டு வந்து அப்படி கோயில் வீட்டில் வச்சு 3 நாள் வந்து
ஆமாம் ஆமாம். 3 நேரம் பூஜை பண்ணிக்கிட்டு இருப்போம்.
ம் ம் ம்
இந்த 5 நாள் ஒரு வாரம் இருக்கும்போது இந்த சாமி பெட்டி அங்கே வந்தால் 3 நேரம் பூஜை பண்ணணும்.
ம் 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 ஆ சரி.
இதே இது மீனாட்சி கோயிலில் வைக்கிறது 3 நேரம் பூஜை பண்ணுறாங்க. அதனால தான் பெட்டி அங்கே இருக்குது.
ஆ
நாங்கள் பெட்டி எடுத்துகிட்டு வந்து சாமி கும்பிட்டோம்னா 3 நேரம் பூஜை பண்ணுவோம்.
இங்கே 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 வச்சு கீழே திருமாணிக்கத்தில் சாமி கும்பிட்டு அடுத்து வந்து மாசி சிவராத்திரி அன்னைக்கு நான் 3.
ஆமாம், இங்கே வச்சு. ஆமாம். சிவராத்திரி அன்னைக்கு பெரிய கும்பிடு கும்பிடுவோம்.
சரி சாமி,
அது போக தைப்பொங்கலுக்கு 1ஆம் தேதிக்கு வந்து நல்லா சாமியை கும்பிட்டு இது பண்ணி அன்னதானம் நடக்கும்.
சரி சாமி.
சிவராத்திரி அன்னைக்கு சாமி கும்பிட்டு அன்னதானம் நடக்கும். சித்திரை மாதம் 1ஆம் தேதி வந்து சாமி கும்பிடுவோம். கார்த்திகை பெரிய கார்த்திகைக்கு வந்து எல்லா ஜாமான்கள் வாங்கிட்டு வந்து பூஜை பண்ணி சாமியை கும்பிடுவோம்.
சரி சாமி.
அதே நேரம் விநாயகர் சதுர்த்தி முக்கியமான நல்ல நாள்லாம் வந்து கோயிலில் விசேஷமாக கும்பிட்டு இது பண்ணுவோம்.
சாமி கும்பிடுவீங்க.
சாமிக்கு குளிப்பாட்டு வேணுங்கிற ஜாமான்கள்லாம் வாங்கிட்டு வந்து சாமிக்கு அபிஷேகம் பண்ணி கும்பிட்டு வருவோம்.
ஆ சரி.
முக்கியமான விசேஷமான நாளைக்கு நினைக்கெல்லாம் வந்து கும்பிட்டுக்கிட்டு இருப்போம்.
குலசாமி கோயிலுக்கு எப்போ வேணாலும் வரலாம்.
ஆமாம், கும்பிட்டுக்கிடலாம்.
வந்து சாமியை கும்பிட்டு வந்து இப்போ சாமி பார்த்து போய்க்கிடலாம்.
ஆமாம் ஆமாம்.
இதுக்கு வந்து தனியாக கினியாக கட்டணம் எதுவும் கட்ட தேவையில்லை சாமி. கட்டணம் ஆ ஆ
இல்லை இல்லை இல்லை, இந்த கட்டணமெல்லாம் இருக்குல்ல,
இல்லை கட்டணம் அதாவது கோயிலுக்கு வந்து கோயிலுக்கு வந்தால் நீங்கள் கோயிலுக்கு இவ்வளோ பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லி.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ஆ அப்போ ஆ சரி சாமி, சரி சார்.
அப்படியெல்லாம் கிடையாது. ம்.
உங்கள் கோயில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்குது.
ஆமாம்.
இது எத்தனை தலைக்கட்டு உள்ள கோயில் சாமி?
அது குறைஞ்சது 450 தலைக்கட்டு இருக்குது.
ஆ கோயில் நல்லா பெருசாக நல்லா.
450 தலைக்கட்டு போன 2023 கும்பாபிஷேகம் வச்சோம்.
ம் ம்
அதில் 450 தலைக்கட்டு வரி வந்துச்சு.
சரி சாமி.
இந்த வட்டம் கொஞ்சம் கூடும், இன்னும் கணக்கு க்ளீனாக வரல.
கணக்கு என்ன வரல.
ஆமாம், முடிஞ்சாதான் கணக்கு எத்தனை வரி வந்திருக்குங்கிற கணக்கெல்லாம் வரும்.
ஆ இப்போ வந்து சாமி இன்றைக்கி வந்து கோயிலில் வந்து நம்ம நைட்டு போய் பெட்டி போய் வச்சுட்டோம்.
ஆமாம் ஆமாம்.
வச்சுட்டு வந்து இப்போ நம்ம எடுத்துக்கிருக்கோம். இந்த பெட்டி மறுபடியும் செவ்வாய்க்கிழமை நைட்டு வந்து
செவ்வாய்க்கிழமை 4 மணி 5 மணிக்கு அடுத்து இங்கே கோயிலுக்கு வரும்.
நம்ம கீழே கீழே திருமாணிக்கத்தில்
பெட்டி அந்த கோயில் வீட்டிலேருந்து பெட்டியை தூக்கிட்டு வந்து இங்கே கோயிலில் வச்சு 3 நாளைக்கு திருவிழா கொண்டாடுவோம்.
அந்த செவ்வாய்க்கிழமை நைட்டு என்ன சாமி பண்ணுவீங்க?
செவ்வாய்க்கிழமை நைட்டு கோயிலில் வந்து வச்சது பூசை பண்ணுவோம். பூசை பண்ணிவிட்டு ஒரு 10 மணிக்கு மேலே கரகம் மட்டும் வர மேலே திருமாணிக்கத்தில் கரகம் மட்டும் வருவாங்க. அங்கே ஒரு தீர்த்த தொட்டின்னு ஒரு இது இருக்குது, அங்கே போய் கரகம் மட்டும் வருவாங்க.
எடுத்துகிட்டு வந்து அப்படியே
இங்கே கோயில் இது காமாட்சி அம்மன் பெட்டிக்கிட்ட அந்த கரகத்தை கொண்டு வந்து வைப்போம்.
அந்த சூளப்புறம் மேலே திருமாணிக்கம் கீழே திருமாணிக்கம்.
சூளப்புறம், திருமாணிக்கம், எழுமலை, அத்திவெட்டி, வண்டப்புலி, இது முக்கியமான ஆள்க. இதே ஆள்க நிறையா வெளியிலெல்லாம் போயிருக்காங்க. இந்த கண்டம்னூர் அது இதுன்னு சொல்லி நிறையா அது இது வெத்தலை குண்டு. செவ்வாய்க்கிழமை 4 to 5க்குள்ளே பெட்டியை தூக்கிட்டு வந்து கோயிலில் வைப்போம்.
ஆ சரி சாமி.
கோயிலில் வச்சதும் பூசை பண்ணி இது பண்ணி அந்த கோயிலில் சாமி இறக்கி வச்சு பூசை பண்ணோன்னே விபூதி வந்து ஒவ்வொரு கொத்தாளாக கூப்பிடுவோம். 1வது கொத்து, 2வது கொத்து, 3வது கொத்து, 4வது கொத்து, 5, 6வது கொத்துக்கு விபூதியை கொடுப்போம்.
நீங்கள் உங்கள் கையால் பூசி விடுவீங்க. சரி சரி.
ஆமாம், விபூதியை கொடுப்போம். கொடுத்துட்டு தான் வேறு ஆளுகளுக்கு, ஆமாம், வேறு ஆளுக்கு விபூதியை கொடுப்போம்.
பூசுவீங்க.
அந்த பெட்டி இறக்கி வச்சு பூசை பண்ணுறது அந்த 6 கொத்துக்கும் கொத்துக்கு ஒருத்தருக்கு கொடுத்து இது பண்ணி இது விபூதியை கொடுப்போம். அது பிற்பாடு தான் மற்ற ஆளுகளுக்கு விபூதி கொடுப்போம். மற்ற நேரங்களில் யார் வந்து விபூதி வாங்கிக்கிடுவாங்க.
சரி சாமி. இப்போ புதன்கிழமை மாத சிவராத்திரி வருதுன்னு வச்சுக்கோங்க.
ஆமாம்,
அன்றைக்கி நைட்டு என்ன பூஜை பண்ணுவீங்க?
அதாவது புதன்கிழமை வந்து நைட்டு சூளாடு குத்துறது.
ம். சூளாடனா எப்படி சாமி?
சூளாடு வந்து ஒரு ஆடு குறி சொல்லி, அதாவது ஈன்ற பருவத்தில் இருக்க ஆடாக இருக்கணும்.
ம் ம் ம்
அப்படி ஆடை வாங்கிட்டு வந்து அதை ஆப்ரேஷன் பண்ணது ஒரு எடுத்து குட்டியை தனியாக ஆடு தனியாக எடுத்து ரெண்டுமே கத்தும்.
ம் ம்
அப்படி அந்த சூளாடு குத்தி இது பண்ணி கழுவு மரம் சேவல் ஒன்று வாங்கிட்டு வந்து கழுவு மரம் ஏற்றுவாங்க. அது முட்டை கோழி வந்து ஆக்கி படைச்சி இந்த இதெல்லாம் அன்னைக்கு புதன்கிழமை நைட்டில் செஞ்சு புதன்கிழமை விடிய காலம் 6 மணிக்கு கொத்துக்கு ஒரு பொங்கை வச்சு இது பண்ணி அப்படியே அபிஷேகம் பண்ணி இது பண்ணிவிட்டு அன்றைக்கி ரெண்டாவது சாமி வேறு பார்க்குறது, குளிப்பாட்டு செய்து இந்த மற்ற சாமிக்கு செய்கிறதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்போம். ஒரு 3 மணி 4 மணிக்கு அடுத்து கரகத்தை தூக்கி கலக்கி இது பண்ணுவாங்க.
சரி சாமி. இப்போ உங்கள் பேரனுக்கு வந்து உங்கள் நீங்கள் தூக்கிட்டு வந்த பெட்டியை வந்து உங்கள் பேரனுக்கு தூக்கி கொடுத்தீங்க. இப்போ அது எப்படி சாமி கணக்கு இது வரும்?
ஆமாம், அதாவது வந்து நமக்கு அடுத்த வாரிசு அவன் தான்.
யார்? ராம்குமார். ஆ ஆ ஆ ஆ
ஆமாம், அதாவது நம்ம வயசாக இனிமேல் நம்மளால் அதை தூக்கி வந்து செலுத்த முடியாது.
சரி சாமி, சரி.
நம்மளால் முடியாதனால நம்ம வாரிசு தூக்க சொல்லிட்டு.
உங்கள் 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 வகைரா உங்கள் வாரிசுனால ஒரு அந்த இதை நீங்கள் கொடுத்துருக்கீங்க.
ஓ, என் வாரிசு தான். ம். ஆமாம், நமக்கு தம்பி மகன், அதனால அவன் ராம்குமார் தூக்க சொல்லிட்டு.
சரி சரி. ம் ம். சரி சாமி, இன்ன வரைக்கும் உங்கள் இவ்வளோ வேலை பளுதலோட என்னுடைய பேட்டியை வந்து நீங்கள் கரெக்டாக எனக்கு இந்த கோயிலோட வரலாறு சொன்னதுக்கு எங்கள் வணக்கம் மாமு யூடியூப் சேனல் மூலிமா உங்களுக்கு மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ம். ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ம்
உங்கள் கோயிலில் வந்து இன்றைக்கி நடந்த நிகழ்ச்சியை பார்க்க வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப புதுமையாக இருந்துச்சு சாமி.
ம் ம் ம்
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் உங்களை பார்த்ததுக்கு. உங்களை இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணி விடுறேன்.
ம்
ஆத்தா புகழ் உலகமெல்லாம் பரவட்டும்.
ம்
அடுத்து வந்து மாசி பச்சை இதுக்கு வர்றேன்.
ம்.
உங்கள் திருவிழா நடத்துகிற வீடியோ.
திருவிழா வந்து அதாவது பிப்ரவரி வந்து 25, 26, 27 வருது.
சரி சாமி, சரி.
அந்த இதுக்கு வந்துடுங்க.
ஆ சரி சாமி.
ஒரே வாங்க, வந்து சாமியை கும்பிட்டு போங்க.
ஆ சரி சாமி. ஆ சரி சாமி. ஆ சரி சாமி.
ம்.
பாருங்கள் மக்களே, சாமிகிட்ட பேசியாச்சு. சாமி சொன்ன இதெல்லாம் பிடிச்சிருக்கோம். ஏன்னா நான் சொல்கிறத விட அங்கே பூசாரி மூலியமாக கேட்குறது நல்லாயிருக்கும். இந்த பெட்டி வந்து கோவில் வீடுன்னு ஒன்று இருக்குது கீழே திருமாணிக்கத்தில். அந்த கோயில் வீட்டில் வச்சு அந்த பூஜைக்கு பூஜை பண்ண பூசாரி சாமியை கும்பிட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் அப்படியே வீட்டுக்கு போகிறோம். அடுத்து வந்து மாத சிவராத்திரிக்கு வந்து மறுபடியும் உங்களுக்கு வீடியோ எடுத்து போட்டுவிடுவேன். வாங்க மறுபடியும் இப்போ இந்த சாப்பிட போவோம். அங்கே இப்போ அன்னதானம் வந்து ஊர்லேருந்து புறப்படும் போது, சூலப்புறத்து புறப்படும் போது அன்னதானம் தான் ஐயராக விட்டுருக்காங்க. எங்களுக்கு வந்து எல்லா வேலையும் முடிச்சுட்டு சாமியை வந்து கோயில் வீட்டில் வச்சுட்டு அடுத்து சாமி அன்னதானம் சாப்பிட்ற சூழ்நிலை எங்களுக்கு இருந்துச்சு. அதனால் வந்து எல்லா கிராமத்தில் இருக்க எல்லா பேரையும் எடுத்து எங்களால் போட முடியல. அந்த அந்த கடைசியாக சாப்பிட்றத மட்டும் எடுத்து போட முடிச்சு. அன்னதானம் ரொம்ப சிறப்பாக சூப்பராக நடத்துனாங்க. தொடர்ந்து வணக்கம் மாமா யூடியூப் சேனலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஊரில் எந்த திருவிழா கோயில் சம்மந்தப்பட்ட விஷயம் இருந்ததுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். இல்லாட்டி இதை அழைங்க. உங்களுக்கு வந்து கரெக்டாக வீடியோ எடுத்து போடுறதுக்கு நான் ரெடியாக காத்திருக்கேன். வணக்கம் மாமு. இன்றைக்கி சோழபுரத்துலேருந்து.